வணக்கம் மக்களே. கிட்டத்தட்ட முந்நூறு ஆண்டுகள் பழமையான கோவில் தான் நம்ம குலசை முத்தாரம்மன் கோவில். நம்ம குலசை முத்தாரம்மன் கோவிலில் இப்போ மிக பிரம்மாண்டமாக கொண்டாடிட்டு இருக்கிற dasara திருவிழா வந்து ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேர் தான் சேர்ந்து நடத்துனாங்க இந்த dasara திருவிழாவை. பக்தர்களும் அதே மாதிரி கொஞ்சம் பேர் தான் மாலை போட்டு விரதம் இருந்திருக்காங்க. ஆனால் இப்போலாம் பார்த்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான பக்தர்கள் அம்மனுக்கு விரதம் இருந்து மாலை போட்டு வேஷம் கட்டி சாமியாடி வருவாங்க நம்ம குலசை முத்தாரம்மன் கோயிலுக்கு. என்னதான் நமக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் நோய்கள் இருந்தாலும் நம்ம குலசை முத்தாரம்மனை தேடி ஒரு தடவை வந்துட்டோம் அப்படின்னா அது எல்லா பிரச்சனையுமே தீர்த்து வைக்கிறவ தான் நம்ம தாய் குலசை முத்தாரம்மா. இன்னமும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குலசை முத்தாரம்மன் கோவிலில் அருள்வாக்கு சொல்றது, அதுக்கப்புறமா சாமியாடுறது, இது எல்லாமே பொய் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க சொல்றது எதுவுமே நடக்காமலாம் இத்தனை லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து அம்மனுக்கு விரதம் இருந்து மாலை போட்டு வேஷம் கட்டிட்டு போறாங்க. கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்க. அந்த குலசை முத்தாரம்மனுக்கு நம்மளோட பிரச்சனைகள்லாம் சரி பண்ற சக்தி இருக்கிறதுனால தான் இன்னமும் லட்சக்கணக்கான பக்தர்கள் நம்ம முத்தாரம்மனை தேடி போயிட்டு இருக்காங்க. ஒரு சிலர் சொல்ற மாதிரி அந்த விஷயங்கள்லாம் பொய்யா இருந்துச்சு அப்படின்னா எதுக்காக இவ்வளோ பேர் நம்ம குலசை முத்தாரம்மனை தேடி போறாங்கன்னு தெரியல. நம்ம குலசை முத்தாரம்மன் கோயிலில் நடக்கிற விஷயம்லாம் பொய்ன்னு சொல்றவங்களே நம்ம தாய் முத்தாரி வந்து கண்டிப்பா ஒரு நாள் அவளுக்கு மாலை போட்டு விரதம் இருக்க வைப்பா. அந்த அளவுக்கு சக்தி கொண்டவ தான் நம்ம தாய் குலசை முத்தாரம்மா.